Hello guys, welcome to weekly update with Krishna. நம்ம இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய சுட சுட நியூஸ்ல எடுத்து வந்திருக்கோம். அந்த நியூஸ்ல நம்ம கூட உட்காந்து டெலிவரி பண்றதுக்கு நம்மளோட பாலா வந்துட்டாரு. அப்புறம் பாலா எப்பயும் வந்தாலே அவரோட தலைவரோட நியூஸ் எடுத்துட்டு வந்துருவாரு.
ஹாய்.
அதுக்கேற்ற மாதிரியே டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி நியூஸ் வந்திருக்கு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப்போட நியூஸ்ல ஃபர்ஸ்ட் நியூஸா அதை பார்த்தே நம்ம ஆரம்பிப்போம். ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன ப்ரோ? அந்த ஹெட்டிங் மட்டும் சொல்லுங்க.
H1B update சொல்லியிருக்காரு.
கரெக்ட், அதே தான் H1B update ஒன்று கொண்டு வந்திருக்காரு. இந்த அப்டேட்ல வந்துட்டு இந்த H1B விசாவோட நியூஸ் வந்துட்டு புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு இல்லையா?
ஆ.
ஒரு 2-3 வீக்ஸ் பேக் வந்துட்டு என்னன்னு சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே $100,000 கட்டணும், ஒரு ஒரு அட்டம்ப்ட்டுக்கு $100,000 கட்டணும்.
எல்லாரும் ஒரு பேனிக்கே கிரியேட் பண்ணிட்டாரு.
மார்க்கெட்டில் ஒரு பயங்கரமான பேனிக் கிரியேட் பண்ணி அவர் என்ன பண்ணுறாரோ இல்லையோ, இந்த மாதிரி பேனிக்கை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கோல்டு ப்ரைஸஸ் எல்லாம் எங்கேயோ தள்ளி விட்டு போயிடுறாருங்க.
ஆமா ப்ரோ.
ரீசெண்டாக அந்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த H1B விசாவோட நியூஸ் வந்துச்சு இல்லையா, $100,000, இது யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படிங்கிற அப்டேட் தான் வந்திருக்கு.
ஆ.
ஸோ இது வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படிங்கிற அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக H1B visa holders இருக்காங்க இல்லையா, அவங்க யாருக்குமே வந்துட்டு இந்த $100,000 வந்துட்டு கட்டணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாமா.
ஸோ இது வந்துட்டு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்குது Indian employees working over there.
ஆ.
இது வந்துட்டு ஏன்னா நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்த்தீங்களா இதை பற்றி நியூஸ் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன் ப்ரோ. நிறைய பேருக்கு நம்ம இந்தியாவிலேருந்து யூஎஸ் போகணுன்ற நிறைய பேர் ட்ரீமோட இருக்காங்க.
ம் ஆமாம், இல்லை போகணுன்னு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் தான்.
அவங்களுக்குலாம் இது குட் நியூஸ்.
ஆனால் ஆமாம், ஏன்னா இது இவங்க திரும்ப $100,000 வந்துட்டு கட்டி கம்பெனி கூப்பிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்காங்க.
அப்படின்றீங்களா?
ஆனால் ஆல்ரெடி அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா இந்தியன் பீப்புளெலாம், அங்கே ஆல்ரெடி போயிட்டு செட்டில் ஆயிருக்கவங்களும் அந்த அவங்க மனசுலேருந்து ஒரு பயத்தை வந்து இது வெளியில் எடுத்துரும்.
ஆமா.
நம்ம வந்துட்டு ஓகே நம்ம கம்பெனி நம்மளை வேலையை விட்டு அனுப்பாது அப்படிங்கிற ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு அடுத்து F1 students விசாவில் போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு இந்த 100,000 இது டாலர்ஸ் கட்ட தேவையில்ல.
ஆ.
F1 விசாவில் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க வந்துட்டு H1B விசாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து $100,000 கட்ட தேவையில்ல. அதுக்கு அடுத்து L1 professionals. So இது L1, L2, L3ன்னு சொல்லிட்டு கார்பரேட் ஸ்ட்ரக்சரில் இருக்கும்.
Okay, okay.
அதில் வந்துட்டு L1 ப்ரொஃபஷனல்ஸ்லாம் இருக்கவங்க வந்துட்டு அவங்களுமே வந்துட்டு இந்த $100,000 பே பண்ண தேவையில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 21க்கு முன்னாடி யார் யாரெல்லாம் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்காங்களோ H1B விசாக்கு, அவங்க வந்துட்டு இந்த $100,000 கட்ட தேவையில்ல.
என்ன சொல்றீங்க ப்ரோ? ஓகே.
அதுக்கப்புறமா ஒரு வேளை நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பு தான் அப்படிங்கிறது வந்து ஆமாம், கண்டிப்பாக அந்த $100,000 வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கண்டிப்பா கட்டணுன்ட்டாங்க. $100,000 கட்டி அங்க போற இங்க ஒரு பெட்டி கடையை போட்டு உட்காந்துடலாமே.
$100,000னா எவ்வளோ வரும் நம்ம ஊர் கால்குலேஷனில்?
ம்.
ஒரு தோராயமாக ஒரு அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்ப்போமா?
80 லட்ச ரூபா.
80 லட்ச ரூபா வருமா?
பாருங்க. அப்படிதான் நினைக்கிறேன்.
இல்லை, எப்படியும் இவர் கண்டென்ட்டில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பார், அதனால் இவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
பாருங்க.
இருங்க இருங்க, நெட் எடுக்க மாட்டேங்குது எங்கே ஸ்டுடியோக்குள்ளே. ஸோ $100,000 பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 86 lakhs கிட்ட வருது. ஆமாம், ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன கால்குலேஷன் கரெக்டு தான் பாலா.
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
86 lakhs உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அழகாக நம்ம ஊரில் வந்துட்டு பொட்டி கடைலாம் இல்லைங்க, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டே போட்டு சூப்பராக இங்கேயே செட்டில் ஆகிட்டு உட்காந்துடலாம்.
இல்ல. போட்டு செட்டில் ஆகலாம்.
ஆனால் இங்கே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்னன்னா, என்ன மறுபடியும் இதை நான் பேசினா பொலிட்டிக்கலாக போகும், அதனால நான் சொல்றேன். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு இந்தியாவோட என்டையர் இந்தியாவோட ஸ்டாண்டர்ட்ஸை பற்றி நிறைய பேசிட்டு இருக்காங்க, சிவிக் சென்ஸை பற்றி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் வந்துட்டு இங்கே இருக்க விருப்பப்படுவாங்களா அப்படிங்கிறது இன்னமும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஜப்பான்.
ப்ரோ.
ஜப்பானை பற்றி சொன்னதும் நீங்கள் என்ன சூப்பர் பாலா, ச்சே இது நான் உங்களுக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்கலாம்னு வந்தேன், ஆனால் நீங்களே கரெக்டாக வந்துட்டீங்க.
அனிமே தான் எனக்கு ஞாபகம் வருது. ஒன் பீஸு, நருட்டோ.
நான் ஜப்பானை வந்து சொன்னது எல்லாருக்குமே அனிமே அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்டில் வரும். ஏன்னா நானே இதை வந்து பார்த்துருக்கேன். முன்னொரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அனிமே பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாலே என்னடா பொம்மை படம் பார்த்துட்டு நம்மள ஒரு மாதிரி ச்சே அப்படின்னு அப்படியே நம்மள ஒரு மாதிரி கூனி குறுகி ட்ரீட் பண்ற மாதிரி வச்சிருவாங்க.
ஆமாம் ப்ரோ, நானும் அப்படிதான் இருந்தேன்.
ஆனா இப்போ வந்துட்டு அனிமேங்கிறது ஒரு நார்மலான கல்ச்சரா மாறிடுச்சு. எல்லாருமே அனிமே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு பொம்மை படம் அப்படிங்கிற பேசிட்டு இருந்தவங்க எல்லாமே கூட இப்போ வந்துட்டு ஓகே பரவாயில்ல, சரி அனிமே நல்லா இருக்கு, இந்த அனிமே பார்த்தியா அந்த அனிமே பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அது நியூஸ் கிடையாது. ஜப்பான்ல வந்துட்டு ரெண்டு நியூஸ் இருக்கு.
என்ன ப்ரோ?
ஒன்னு குட் நியூஸ் இருக்கு, இன்னொன்னு பேட் நியூஸ் இருக்கு. எந்த நியூஸ் உங்கள்கிட்ட ஃபர்ஸ்ட் சொல்றது?
குட் நியூஸ்ல போவோம். சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் குட் நியூஸ்ல இருந்து போவோமா? சரி ஓகே, குட் நியூஸ்ல இருந்தே போவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல வந்துட்டு யூபிஐ பேமெண்ட்ஸ் வந்துட்டு இனிமேல் அக்செப்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க ஜப்பானுக்கு டிராவல் பண்றதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்க உங்களோட ஃபோனை மட்டும் எடுத்துட்டு போகணும்.
Okay
நம்ம எப்படி இங்க ஊருக்குள்ளார வந்துட்டு யூபிஐ வச்சு எல்லா இடத்துலையும் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி ஜப்பானுக்கு போனாலுமே யூபிஐ வச்சு நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம்.
okay okay bro.
ஸோ இது வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நியூஸாக தான் நான் பார்க்குறேன். இது அந்த ரெண்டு நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸை பில்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் travel tourism வந்துட்டு பயங்கரமா.
Bro, எக்ஸ்சேஞ்சில் போய் நின்று சேஞ்ச் பண்ணணும், அந்த மாதிரி டைம்லாம் சேவ் பண்ணலாம்.
கரெக்டு. நீங்கள் ஜப்பான் போயிருக்கீங்களா? இல்லை போகணுன்னு ஏதாவது ஆசை இருக்கா உங்களுக்கு?
பக்கத்து ஸ்டேட்டுக்கே போனதில்ல ப்ரோ வரைக்கும்.
பக்கத்து என்ன சொல்றீங்க பாலா?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, கிடைக்கல ரெண்டுமே.
அப்படியா? இது ஒரு வீக்கெண்டு பஸ் அப்படிங்க பெங்களூர் போங்க, போய் ஊர் சுற்றி பார்த்துட்டு வருங்க. என்னங்க நீங்க? சரி, இந்த நீங்க பெங்களூரே போனது இல்லைன்றீங்க, ஜப்பானுக்கு நீங்க போகலாம். ஆனால் ஜப்பானுக்கு நம்ம போகிறோம், போயிட்டு நம்ம யூபிஐல பே பண்ணி காட்டுறோம். அடுத்து வந்துட்டு குட் நியூஸை பேசி முடிச்சதுனால வேற வழி இல்லாமல் நம்ம பேட் நியூஸ்குள்ளே போய் தான் ஆகணும்.
ஆமாம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு புதுசாக ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து எலெக்ட் ஆயிருக்காங்க.
என்னது ப்ரோ? ஓகே,
அவங்க பேர் வந்துட்டு சனாய் டக்காய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உமன் பிரைம் மினிஸ்டர். இது பேட் நியூஸ் கிடையாது.
குட் நியூஸ் தானே? நீங்கள் என்ன பேட் நியூஸ்ன்றீங்க?
எல்லாரும் ஃபெமினிஸ்ட் எல்லாம் சேர்ந்து என்ன அடிக்க ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் பேட் நியூஸாக சொல்ல வரல. பேட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க extreme right wing. So right விங்னா எல்லாருக்குமே என்னன்னு தெரியும். நம்ம ஊரில் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற மாதிரி தான்.
ஆமாம் ப்ரோ.
ஸோ வந்துட்டு இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமான ரைட் விங். இவங்க பவருக்கு வந்த உடனே முதல் கட்டமாக என்ன நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிப்போர்டேஷனுக்கு நான் தனியாக ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ண போகிறேன்.
என்ன ப்ரோ?
இங்கே எப்படி அமெரிக்கால இருந்துட்டு டிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள், ஐஸ்ன்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி மக்கள் எல்லாத்தையுமே டிப்போர்ட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி டிப்போர்டேஷனுக்கு ஜப்பான்லேருந்து நான் டிப்போர்ட் பண்ண போகிறேன், நிறைய மக்களை வெளியில் அனுப்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு முடிவை எடுத்திருக்காங்க.
ஆமாம்மா. ட்ரம்ப் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ ஆமாம், கிட்டத்தட்ட ட்ரம்ப்புமே ஹெவிலி ரைட் விங் தான்.
அதான் அவரும் டிபோர்டேஷன், அதான் ரைட்டிங் தான்.
ஸோ இப்போ இது எப்படி மாறி இருக்குன்னா, வேர்ல்டே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரொம்ப ரைட் விங் சென்ட்ரிக்காக மாறிக்கிட்டே போயிட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு
வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க ப்ரோ. அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
கரெக்டு.
எல்லாம் இங்கிருந்து லெஃப்ட் போய் இப்போ ரைட் வந்துட்டு இருக்காங்க.
எல்லாம் ஏன்னா ஒரு மன்னர் ஆட்சி கீழே இருந்தாங்க, அப்போ எக்ஸ்ட்ரீம் ரைட் விங் தான் அப்போ மன்னர் ஆட்சி கீழே இருக்கும்போது.
இருந்தாங்க. ஆ ஆமாம் ப்ரோ.
அப்புறம் அப்படியே ஒரு ரெவல்யூஷன் அது இதுன்னு சொல்லிட்டு வெளியில வந்து எல்லாம் கொஞ்சம் லெஃப்ட்ஸாக வந்தாங்க.
ப்ரோ லெஃப்டாக வந்தாங்க. இப்போ திரும்ப ரைட்டு போயிட்டு இருக்காங்க.
வந்துட்டு திரும்ப வந்துட்டு ரைட்டுக்குள்ளேயே போகிறது வந்துட்டு இது தளபதி சொல்ற மாதிரி தான், வாழ்க்கை ஒரு வட்டம்டா, மேலே போறவன் கீழே வந்துருவான், கீழே போறவன் மேலே வருவாங்க.
வட்டம் ப்ரோ, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஸோ ஆனால் அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி இது என்னென்ன மாற்றங்களை உலகத்தில் கொண்டு வரும் அப்படிங்கிறது தெரில. நமக்கு என்னென்ன இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட குழந்தைங்களுக்கெல்லாம் என்னென்ன இம்ப்ளிமெண்டேஷன் இருக்கும்னு தெரியல. ஸோ அதை பற்றிலாம் ஸோ ஆமாம் கரெக்டு.
சரி, கல்யாணம் ஆகாதான்னு பார்ப்போம் ப்ரோ.
பார்த்தீங்களா, அப்போனா 90s kid தான் இவர். 2K கிட்ட கிடையாது, மாட்டிக்கிட்டாரு. கல்யாணம் பார்க்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்றாருன்னா 90s கிட்டாக தான் இருப்பார். பாலாவோட வயசு என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் இதை எப்படியாவது. ஸோ அடுத்ததாக லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நியூஸாக வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் வந்துட்டு 5 லட்சம் வேலைகளை வந்துட்டு மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. அது என்ன ப்ரோ மாற்ற போகிறாங்கன்னு எனக்கு புரியல.
மாத்துறது நம்ம ஊரில் வந்துட்டு எல்லாரும் வேலையை விட்டு தூக்குறதுன்னு கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்.
இவங்க மாற்ற போகிறாங்கன்னா இது வேலையவே மாற்ற போகிறது கிடையாது, வேலையில் இருக்க மனுஷங்களை மாற்றிட்டு அந்த இடத்துல ரோபோட்ஸை போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு எந்த மாதிரி ஒரு இம்ப்ளிகேஷனை கொண்டு வரும்னு தெரியல.
Okay bro.
அமெரிக்காவில் வந்துட்டு 5 லட்சம் பேரை என்டையராக வேலையை விட்டு தூக்கிட்டு அவங்க வந்துட்டு ரோபோட்ஸை வச்சு வேலைகளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கான நியூஸாக தான் இருக்குது. இதுக்கு வந்துட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதத்துல தான், அதாவது இது Elon Musk வந்துட்டு டேரக்டாக சப்போர்ட் பண்ணல, பட் இதுக்கு அசிஸ்ட் பண்ணுற மாதிரி Elon Musk வந்துட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார்.
Yeah. Okay okay
என்னன்னு பார்த்தீங்கன்னா, AI வந்துட்டு மனிதர்களோட வேலைகள் நிறைய வேலைகளை மாற்றிரும், வேலைகளை தூக்கிரும். அதுக்கப்புறம் மனிதர்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் பிளான்டேஷனு, ஃபார்மிங் இந்த மாதிரி வேலைகள்லாம் போய் பண்ண கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி Elon Musk வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு.
okay.
ஸோ அது நிஜமாயிட்டே வர மாதிரி தான் இப்போ வந்துட்டு அமேசான்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க, 5 லட்சம் வேலைகளை வந்துட்டு நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அடுத்து என்னன்னா ஃபியூச்சரில் அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் க்ரோ பண்ணுவோன்னா அக்கௌண்ட் மற்றதெல்லாம் வாங்குற காசு அக்கௌண்ட் யார் போடுவா?
கரெக்டு தான். மற்றதெல்லாம் தேவை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும் இல்லையா? ஏன்னா நீங்க வந்துட்டு, நான் இது ஹானஸ்டாக சொல்லணும்னா நீங்க
சரி, வெஜிடபிள்ஸ் க்ரோ பண்ணிப்பீங்க. பெட்ரோல் எங்கே போய் வாங்குவீங்க?
அதுதான் கண்டிப்பா ஓகே.
பங்குக்கு தான் போகணும், காசு கொடுக்கணும்.
எதுக்கு பெட்ரோல் வாங்கணும்? நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு தான் பெட்ரோலே செலவு பண்ண போறேன். நீ ஆஃபீஸே போக போறது இல்லையே.
ஏன் ஊர் சுற்ற மாட்டீங்களா? கடைக்கு போக மாட்டீங்களா?
ஓ, அப்படி ஒன்று இருக்கு. ஆமாம், ஊர் சுற்றுறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் லெஷர் ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு தான் நமக்கு அடுத்ததான எக்ஸ்பென்சஸ்லாம் தேவைப்படுமே தவிர்த்து மற்றதுக்கெல்லாம் இருக்குமான்னு தெரியல. அடுத்து வந்து என்ன, நான் இது மெயினாக உங்கள்கிட்ட ஏன் கேட்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு கண்டென்ட் ரிசர்ச் டீமில் இருக்கீங்க.
ஓகே.
ஸோ இது வந்துட்டு ஹெவிலி வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஏஐயால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு ஃபீல்டாக தான் எனக்கு படுது.
ம்.
ஸோ உங்களுக்கு வந்து பயம் இருக்கா AI வந்துட்டு உங்களோட வேலையை மாற்றிரும்ட்டு? இல்லை நீங்கள் இப்போ உங்களோட ஒர்க்கில் AI யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ யூஸ் பண்ணிட்டு தான் ப்ரோ இருக்கேன்.
AI யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓகே, அது என்னென்னலாம் யூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா சொன்னீங்கன்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இது வந்துட்டு
எப்படி என்ன வேலையை விட்டு தூக்குறாங்க வச்சு ரீப்ளேஸ் பண்ண ஏன் ப்ரோ நீ வேற.
ஸோ நம்ம 4 இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பற்றி பார்த்துருந்தோம். இந்த 4 நியூஸ்களையும் தாண்டி இன்னும் அடுத்து என்டர்டெய்னிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்து பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளோட எப்பயும் போல ஸ்பெஷல் கெஸ்ட் தான் கூட போகிறோம். அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு அப்படியே டக்குன்னு கேமரா திருப்பி காட்டுங்களேன். அங்கே பாருங்க, அவனை பாருங்க,
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
சாஞ்சிட்டான். ஸ்டுடியோக்குள்ள வந்துட்டு இவன் எங்கடா வீடியோ எடுப்பான் வாடா அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியறதுக்குள்ள அவன் சாஞ்சிட்டான். இப்போ நான் இவனை எழுப்பி திரும்ப கூட்ட உட்காந்து என்டர்டெயின்மெண்ட் நியூஸ் எல்லாம் இவனை வச்சு நான் பேசணும். அடுத்து நம்ம பேசுவோம். நீங்க போங்க Bala, அவனை நான் உழுக்குறேன் இப்போ.
Okay bro, bye bro.